Hey guys, இன்று ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். இந்த தகவல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏன்னா இந்த ஸ்கேம்ல ஒருத்தர் விழுந்தாலே அவரோட வாழ்க்கையே பிரச்சனையா மாறிடும். சமீபத்தில் போலி SIM கார்டு மோசடிகள் லிட்ரலி அடி எடுத்து வைக்க முடியாத லெவல்ல அதிகமா இருக்கு. மோசடிக்காரர்கள் எப்படி செய்றாங்கன்னா, போலி ஆதார், duplicate documents எல்லாம் யூஸ் பண்ணி SIM வாங்குறாங்க. அந்த சிம்மை online scam, money fraud, job scam, loan fraud, எல்லா இல்லீகல் வேலைகளுக்கும் யூஸ் பண்றாங்க. வேர்ஸ்ட் பார்ட் என்ன? இந்த நிலையை தடுக்க மத்திய தொலைத்தொடர்புத்துறை ஒரு கச்சிட்டமான, மேலும் மொபைலோட IMEI number பற்றி கூட ரொம்ப முக்கியமான வார்னிங் இருக்கு. IMEI நம்பரை சேஞ்ச் பண்ணுவது, டேம்பர் பண்ணுவது அல்லது டூப்ளிகேட் ஃபோன் வாங்குவது, இது எல்லாம் கையேந்தி செய்யும் கிரைம். IMEI number ஒரு மொபைலோட ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி. அப்படின்னா பனிஷ்மெண்ட் என்னன்னு கேக்குறீங்களா? 3 ஆண்டுகள் சிறை, 50 லட்சம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் சேர்ந்து கூட வரும். இதையெல்லாம் தடுக்க அரசு ஒரு பாதுகாப்பு அமைப்பு லான்ச் பண்ணிருக்காங்க. அதுதான் Sanchar Saathi website and app. இதுல நீங்க என்ன பண்ண முடியும்? உங்க ஆதார்ல எத்தனை சிஎம் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, எதை நீங்க யூஸ் பண்றீங்கன்னு கான்ஃபர்ம் பண்ணலாம். யாராவது உங்க ஐடி யூஸ் பண்ணினா உடனே ரிப்போர்ட் பண்ணலாம். உங்க ஃபோன் IMEI, model, brand எல்லாம் வெரிஃபை பண்ணலாம். இப்போ இந்த டிஜிட்டல் காலத்துல பாதுகாப்பு நாம் தான் பார்த்துக்கணும். சிம்மை யாருக்கும் கொடுக்காதீங்க. Unknown apps, caller ID spoofing apps avoid பண்ணுங்க. குறைந்த விலைக்கு டூப்ளிகேட் ஃபோன் வாங்குறோம்னு நினைக்காதீங்க. அது நாளைக்கே போலீஸ் கேஸா மாறிடலாம். ஸோ கைஸ், டிஜிட்டல் வேர்ல்டில் சேஃபா இருக்கணும்னா அவேர்னஸ் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். உங்க SIM உங்களால தான் யூஸ் ஆகணும். உங்க ஐடென்டிட்டி உங்களால தான் ப்ரொடெக்ட் ஆகணும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏனென்றா ஒரு ஷேர் 1000 பேரை பாதுகாக்கும்.